நமது மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் அவர்களையும் பொதுமக்களையும்.
கை வைய, கைய வைய. டோக்கனை வாங்கின்னு கொடுப்பா. டோக்கன் கொடுக்கா. இங்க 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 இன்னும் என்ன மாவட்ட அளவுல திட்டக்குழு போட்டு வச்சுக்கிறார் ஒண்ணு. அவர்களே, மாவட்ட அமைப்பு சாரா தொழிலாளரனுடைய அமைப்பா இந்த பகுதியினுடைய ஒன்றிய செயலாளராகவும் இந்த பகுதியினுடைய கழகத்துடைய அவர்கள் உங்களிடத்திலே விளக்கமாகவும் விரிவாகவும் எடுத்து சொல்லியிருக்கிறார். கடந்த வருடம் ஜூலை மாதம் நடைபெற்ற இடைத்தேர்தல் மாடல் நாயகர் என்னுடைய உணவுத்துறை அமைச்சர் அண்ணன் சக்கரபாணி அவர்களும் இந்த பகுதியை பொறுப்பெடுத்துக் கொண்டார்கள். என்னை வேட்பாளராக இந்த பகுதிக்கு அழைத்து வந்த என்னுடைய அருமை நண்பர் மாவட்ட